வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். லிட்ரோ சமையல் எரிவாயு விலை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. அரசு சேவை ஆட்சேர்ப்புக்கு தடை, அமைச்சர் வெளியிட்ட தகவல். 2 கோடிக்கும் அதிகமான தங்கம் மீட்பு, மூவர் கைது. பல்கலைக்கழக மாணவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து பிரதமர் ஆலோசனை. வடக்கு மாகாணத்தில் சீரான பரம்பல் இல்லை, ஆளுநர் வெளிப்படை. ஒரு மாதத்திற்குள் 1,30,000 சாரதி அனுமதி பத்திர அட்டைகள் வழங்க நடவடிக்கை. இனி தொடர்வென விரிவான செய்திகள். லிட்ரோ சமையல் எரிவாயு விலையில் இந்த மாதம் மாற்றம் ஏதும் இல்லை என லிட்ரோ நிறுவனம் அறிவித்துள்ளது. தற்போது விற்பனை செய்யப்படும் விலையிலேயே தொடர்ந்தும் லிட்ரோ சமையல் எரிவாயு விற்பனை செய்யப்படும் என அந்த நிறுவனத்தின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்த மாதத்திற்கான லாப்ஸ் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான முடிவு எதிர்வரும் திங்கட்கிழமை அறிவிக்கப்படும் என லாப்ஸ் எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. பெரும்பாலும் இந்த மாதத்திற்கான எரிவாயு விலையில் எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்கும் என்றும் நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது. அதே நேரம் விலையை உயர்த்த வேண்டிய அவசியம் இல்லை என்றும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரச சேவைக்கு புதிதாக ஆட்சேர்ப்பு செய்வதற்கு சர்வதேச நாணய நிதியம் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு தடை விதித்துள்ளதாக விவசாய அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். கண்டியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எனினும் வெற்றிடமாக உள்ள மிகவும் அத்தியாவசியமான பணியிடங்களுக்கு மாத்திரமே அரசாங்கம் ஆட்சேர்ப்பு செய்ய முடிவு செய்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் அரசு சேவையில் சுமார் 15 லட்சம் பேர் இருந்தாலும் அரசியல் தேவைகள் காரணமாக பெரும்பாலானோர் ஒரு சில இடங்களில் குவிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அதிகமான அத்தியாவசிய பணியிடங்கள் வெற்றிடமாக உள்ளதாக அமைச்சர் லால்காந்த கூறியுள்ளார். தொழிலாளிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு சர்வதேச நாணய நிதியத்தில் இருந்து தடை இருந்தாலும் உயர் அதிகாரிகளை ஆட்சேர்ப்பு செய்ய முடியும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். எலிக்காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் மேலும் 2 மரணங்கள் பதிவாகியுள்ளதாக யாழ்ப்பாணம் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உயிரிழந்த இருவரில் ஒருவர் யாழ்ப்பாணம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் எனவும் மற்றவர் கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதற்கமைய யாழ்ப்பாண மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் காரணமாக இதுவரை 8 மரணங்கள் பதிவாகியுள்ளன. அதே நேரம் தற்போது வைத்தியசாலைகளில் எலிக்காய்ச்சலுக்காக 10 பேர் சிகிச்சை பெற்று வருவதாக யாழ்ப்பாண மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
கற்பிட்டி பத்தலன்குண்டுவ கடற்பகுதியில் 11 கிலோ 300 கிராம் எடையுடைய தங்கத்துடன் சந்தேக நபர்கள் மூவர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட தங்கம் 28 கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதியுடையது என தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 40க்கும் 45 வயதிற்கும் இடைப்பட்டவர்கள் என்றும் கற்பிட்டி பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் கடற்படையினர் தெரிவித்தனர். கற்பிட்டி பத்தலன்குண்டுவ கடற்பகுதியில் சந்தேகத்திற்கிடமான டிங்கி இயந்திர படகு ஒன்றினை கடற்படையினர் சோதனை செய்தனர். இதன்போதே குறித்த இயந்திர படகில் தங்கம் கடத்தப்பட்டமை தெரிய வந்துள்ளது. இதன்போது குறித்த தங்கத்தை பறிமுதல் செய்த கடற்படையினர் அந்த இயந்திர படகில் பயணித்த மூவரையும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்தனர். அத்துடன் குறித்த தங்கம் கடத்துவதற்கு பயன்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படும் இயந்திர படகு ஒன்றும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மற்றும் அவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட தங்கம் என்பன மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க சுங்க அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் கடற்படையினர் மேலும் குறிப்பிட்டனர். பல்கலைக்கழக மாணவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய பல்கலைக்கழக அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக மாணவர்களின் கல்வியை பாதிக்கும் அனைத்து பிரச்சினைகளையும் ஆராய்ந்து அவற்றை பூர்த்தி செய்ய வேண்டும். உயர்கல்விக்கென ஒதுக்கப்பட்ட நிதி உரிய முறையில் பயன்படுத்தப்படல் வேண்டும் எனவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இலங்கையில் உள்ள 9 மாகாணங்களில் வடக்கு மாகாணத்தில் மாத்திரமே மாகாணத்தில் உள்ள 5 மாவட்டங்களுக்கும் இடையில் சீரான பரம்பல் இல்லை என ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி நகரில் புதிதாக அமைக்கப்பட்ட காணி ஆணையாளர் அலுவலகத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே ஆளுநர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், காணி அணுகல்களை ஏழை மக்களுக்கு மறுக்கப்படுவதோடு வசதி படைத்தோர் வசமே அவை செல்கிறது. இந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும். இடமாற்றங்கள் வழங்கப்படும் போதுதான் பல அரச உத்தியோகத்தர்களுக்கு நோய் நிலைமை இருக்கின்றதே தெரிய வருகிறது. அவர்கள் தான் தங்கள் பெற்றோர்களை கவனமாக பார்த்துக் கொள்கிறார்கள் என்பதும் அப்போதுதான் தெரிய வருகிறது. இடமாற்றங்களை நிறுத்துவதற்காக இவ்வாறு அரசு அதிகாரிகள் தெரிவிக்கக்கூடாது. வடக்கு மாகாணத்தில் சீரான பரம்பல் இன்மையினால் யாழ் மாவட்டத்திலிருந்து ஏனைய மாவட்டங்களில் பணியாற்றுவது கட்டாயம் ஆகும் என தெரிவித்துள்ளார். 1,30,000 சாரதி அனுமதி பத்திர அட்டைகள் ஒரு மாதத்திற்குள் வழங்கப்படும் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குமாரகுணசேன தெரிவித்துள்ளார். அச்சிடுவதில் ஏற்பட்ட காலதாமதம் காரணமாக 1,30,000 சாரதி அனுமதி பத்திர அட்டைகள் நிலுவையில் உள்ளதாகவும் பிரதி அமைச்சர் தெரிவித்தார். மேம்பட்ட தொழில்நுட்பத்துடன் சேவைகளை நவீனமயமாக்கும் அரசாங்கத்தின் நோக்கத்தின் ஒரு பகுதியாக இணைய வழி ஊடாக செயற்பாடுகளை நெறிப்படுத்துவதன் மூலம் இந்த செயல்முறை மேற்கொள்ளப்படவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குமாரகுணசேன மற்றும் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பிரதி அமைச்சர் ஜனித ருவன் கொடித்துவக்கு ஆகியோரினால் இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டது. மேலும் வேரகர மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்திற்கு இன்று கண்காணிப்பு விஜயம் மேற்கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இந்த வருடம் நாட்டுக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை 3 மில்லியனாக அதிகரிப்பதே அரசாங்கத்தின் புதிய நோக்கம் என சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவன் சமிந்த ரணசிங்க தெரிவித்துள்ளார். அதற்கான திட்டங்கள் நேற்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சீகிரிய பிரதேசத்தில் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக உயர்மட்ட அதிகாரிகளுடன் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த ஆண்டில் அதிக எண்ணிக்கையிலான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை டிசம்பர் மாதம் பதிவாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், தேசிய இலக்குடன் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். பயணச்சீட்டுகளை வழங்குவதற்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும். அத்தோடு சீகிரியாவை அண்மித்த பகுதிகளில் உள்ள உதவியாளர்களால் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கடும் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர் எனவும் பிரதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
லிட்ரோ சமையல் எரிவாயு விலை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. அரச சேவை ஆட்சேர்ப்புக்கு தடை, அமைச்சர் வெளியிட்ட தகவல். எலிக்காய்ச்சலினால் யாழில் மேலும் 2 மாணவர்கள் பாதிப்பு. 2 கோடிக்கும் அதிகமான தங்கம் மீட்பு, மூவர் கைது. பல்கலைக்கழக மாணவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து பிரதமர் ஆலோசனை. வடக்கு மாகாணத்தில் சீரான பரம்பல் இல்லை, ஆளுநர் வெளிப்படை. ஒரு மாதத்திற்குள் 1,30,000 சாரதி அனுமதி பத்திர அட்டைகள் வழங்க நடவடிக்கை. இனி தொடர்வென விரிவான செய்திகள். முழுமையான காணொலிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.